வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சித்ரா வந்து மணமேடையில் அப்படியே வந்து உட்காடுறாங்க. ரிசப்ஷன் வச்சிருக்கனால ஒரே சேரில் ரெண்டு பேர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக பேசுகிறாங்க ஃபோனில். செல்வி இந்துமதியோட ஃப்ரெண்டு, நம்ம இங்கே வந்திருக்கோம், நம்மளோட செயல்பாட்டை எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லணும், அப்போ தான் அவள் தைரியமாக இருப்பா, பாரேன் தயங்கி தயங்கி வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க சித்ரா கிட்ட. நீ எதுக்கு கவலைப்படுற? ஆமாங்க்கா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, இவன் பக்கத்தில் என்னை நிற்க வச்சுட்டாங்களே, நீ எதுக்கும் கவலைப்படாத, அஞ்சாவது ரோவில் கார்னரில் ஒரு பாட்டி இருக்காங்களா பாரேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள ரொம்ப நேரம் பார்த்துடாத. ஆமாங்க்கா, அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க தான் லீலா, வேறு யாரும் கிடையாது, சரியா? அவங்க இப்போ இங்கே வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் மாற்ற போகிறோம், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, ஒரு மிகப்பெரிய அதிகாரி வருவாங்க, அவங்க கிட்ட வந்து சொல்லிடலாம், நம்ம இவங்க கிட்ட பேசினா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாக்கா சரின்னு சொல்லிட்டு பொண்ணும் மாப்பிளையும் வந்து ஃபோட்டோ எடுத்துடலாம், இன்னும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல என்ன இவ சித்ரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி அவன் பக்கத்தில் நில்லுமான்னொன்னே பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. கதிர் பக்கத்தில் இந்த பட்டன் சரியில்லை, பட்டன் வந்து போட்டு விடு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ரகசியமாக வந்து இன்னொரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. நம்ம கதிர் என்னென்னலாம் பேசினாரோ எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக ஒட்டு கேட்கறதுக்காக அதிரடி பண்ணுறாங்க. நம்ம இந்துமதி வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பட்டன் வந்து போடுறாங்க. நீ என்னதான் தலைகீழ நின்னாலும் இங்கே கிருபாவை மீறி கருணாவை மீறி எதுவும் நடக்காது, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கீழே இருக்கிறவங்க, பார்த்துக்கம்மா. அப்படியா, சரிடா, நான் உனக்கு சொல்லாததெல்லாம் சொல்லட்டா? இப்போ நானும் சித்ராவும் என்ன பேசணும்னு உனக்கும் ஆர்வலாக இருக்கும்ல. இங்கே லீலா தான் வரப்போகிறா, உன் பக்கத்தில் லீலா தான் உட்கார போகிறா, நீ அவ கழுத்தில் தான் மாங்கல்யம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தில் வந்து பாட்டு பாடி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி சொல்கிற, நான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறத பார்த்தாலே நீ வந்து சுதாரிச்சிருக்கணும், நீ ஏமாற போகிறமா, ஏய் என்ன முக்காடு போட்டு வேலையை வந்து காட்டலான்னு பார்க்குறியா? சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, நீ உன் மாமா மாமான்னு சொல்கிறல்ல, எனக்கு சாதகமாக தான் முடிவெடுக்க போகிறாரு, உன்னால் எதையுமே கிழிக்க முடியாதுடா, இது என்னோட நேரடி சவாலுங்கிற மாதிரி சொன்னோன்னே பாட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து தள்ளி நிற்கிறாங்க. அப்படி மாப்பிள்ளை கிட்ட இவ என்னத்தை தான் பேசிகிட்டு இருக்கான்னு தெரியலையே, மாப்பிள்ளையே வந்து குழப்பிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டே கருணா இங்கே வாடா அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன சொல்லுங்க, மாப்பிள்ளை கிட்ட என்னடா ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்கா, மாப்பிள்ளை கிட்ட என்ன ஏதுன்னு கேளுன்னு சொன்னோன்னே மணமேடைக்கு வந்து கருணா வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன என்ன மாப்பிள்ளை இவங்க ஏதாவது வந்து பேசிகிட்டு இருக்காங்களா, உங்களை பாட்டப்பட வைக்கிறாங்களா என்னன்னு சொல்லுங்கள், தப்பாக இருந்துச்சு நான் யாருன்னு காட்டுறேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள் நான் என்ன சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. சரி நீ கீழே இறங்கி வான்னு சொன்னோன்னே நீ தைரியமாக இருமா அப்படின்னு சொல்லி கஞ்சாடையில் இந்துமதி சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. மாப்பிள்ளை கிட்ட என்னடா பேசினா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மாப்பிள்ளையே சொல்கிறாப்புல. இல்லைடா ஏதோ எனக்கு தெரிஞ்சு வேற ஏதோ உன் பொண்டாட்டி திட்டம் போடுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோட்டோ வந்து ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ நேரம் வந்து பொண்ணு பாட்டமாக இருந்தாங்க, இப்போ மாப்பிள்ளை வந்து பாட்டமாக இருக்கீங்களே, என்ன பண்ணுறது, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் கிருபாக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாராவது ஒருத்தவங்க ஆசீர்வாதம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துலையே ரொம்ப வந்து பெரியவங்கன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பாட்டி தான் அப்படின்னு கிருபா கிட்ட வந்து திவாகர் வந்து சொல்கிறாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சித்ரா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னது அவங்க கிட்டேயா அப்படின்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து சித்ரா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன செல்வி இப்படியெல்லாம் நடக்குது, சரி சரி இவ ஏற்கனவே வந்து பட்டமாக இருக்கா, இப்போ பொண்ணும் மாப்பிளையும் இருக்கிற ஸ்டேஜ் பக்கம் லீலா போக சொன்னால் எப்படி, வாங்க பாட்டி நீங்கள் தான் எல்லாமே இந்த மண்டபத்தில் உங்களுக்கு தான் மரியாதை, இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு கதிர் வந்து யோசிச்சுட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம கதிர் ஒரு பக்கம் நம்ம செல்வி இருக்காங்களே, செல்வி நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் ஏன்ச்சா கண்டுபிடிச்சிருவாங்க, இந்துமதி நீ தான் பாட்டியை வந்து அழைச்சிட்டு வந்து போகணுன்னு சொன்னோன்னே அப்படியே இந்துமதி வந்து வராங்க. நீங்கள் எதுக்குங்க வந்து இவங்களை கூப்பிட்றீங்க, நான் கூட்டிகிட்டு வரேன், சரி இந்த வேலையாவது பண்ணுன்னு சொன்னோன்னே என்னடா எனக்கு என்ன வயசாகிடுச்சுன்னு நினச்சிங்களா, எனக்கெல்லாம் ஒன்றும் வயசாகலை, ஏன் நான் ஏற மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ராங்கான பாட்டியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து அப்படியே வந்து கன்னத்தில் வந்து என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து திவாகர் அடிக்கிறாங்க. அச்சோ என்ன பாட்டி இவ்வளோ ஸ்ட்ராங்காவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விட்றா நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வியும் இந்துமதியும் ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களா போங்க, உங்களை பார்த்தா எல்லாருமே வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்டால் பொண்ணு வீடு கிட்ட மாப்பிள்ளை வீடுங்கிறீங்க, மாப்பிள்ளை கிட்ட கேட்டால் பொண்ணு வீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தான் ஏய் யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் சொல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூப்பராக வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து செயல்பட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சித்ரா வந்து யோசிக்கிறாங்க, இவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரே வந்து சொல்கிறாப்புல, பாட்டி மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களாண்ணா அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஜ்லேயே வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி இந்தா பேராண்டின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வந்து கவர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, மொய் கவர். கீழே இறங்கி வராங்க. பாத்தியா நான் கட்டிக்க போகிறவனுக்கு நானே வந்து மொய் கவர் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வந்து ஆயிடுச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கதிர் உங்களோட வீட்டுக்காரன் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதுக்காக தானே நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் சரின்னு சொல்லிட்டு பாட்டியை அழைச்சிட்டு போயிட்டு ரூமில் வந்து தங்க வைக்கலாம்ல, இன்னமும் எவ்வளோ நேரம் தான் இங்கேயே இருப்பீங்கன்னு சொன்னேனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் கூட்டிகிட்டு போனால் சரி வராது, இந்த பாட்டிக்கிட்ட நான் நெருக்கமாக இருந்தேன்னா கதிருக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், சுகுணா அக்காவை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சுகுணாவை வந்து வர சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கிருபா, ஏய் அவங்க தான் எல்லாமே வா பாட்டிக்கு, சரியா மாப்பிள்ளைக்கு எல்லாமே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அவங்கள ரூமில் வந்து தங்க வைன்னு சொன்னோன்னே சுகுணா வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. ஓ, சுகுணா நீ கிருபாவும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்கன்னா இங்கே இவங்க பெரிய முக்கியத்துவம் தான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க கதிர். எது எப்படியோ மாற்றி மாற்றி சொல்லி பர்ஃபார்மன்ஸை செம்மையாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். சித்ராக்கும் இவ்வளோ நேரம் நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுக்கு அவங்களுக்குள்ளே இப்போ ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என்னடா இவ்வளோ நேரம் நான் தயக்கத்திலே இருந்தேன், இப்போ எனக்குள்ளே வந்த தைரியத்துக்கு காரணம் யார்? அதான் இந்துமதி அண்ணி வந்து சொன்னாங்களே, எல்லாத்தையும் நீ தான் கேட்டிருப்பிய, என்னடி இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியா, உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? அடுத்த செயலை செய்ய ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயே நீ இப்படி வந்து பயந்துக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு ஃபோட்டோலையும் வந்து பார்க்குறாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கிட்டேயும். அப்பன்னு பார்த்து, பார்த்தியா நான் சிரித்த முகமாக இருக்கேன், இப்போ வாழ்க்கை ஒரு வட்டங்கிற மாதிரி நீ இப்போ தலைகீழ ஆகிட்ட, நான் இவ்வளோ நேரம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இதுதான்டா உண்மைக்கு கிடைத்த பரிசு, நிச்சயம் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், உன்னால் எதையும் வந்து மாற்ற முடியாது, இருடா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு செமையான பூசையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சித்ரா. இந்த அளவுக்கு இவ பேசுனதே இல்லையே, சரிடி எதுவாக இருந்தாலும் நான் உன்னோட ஹஸ்பண்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு வட்டியும் முதலுமா கொடுக்குறேன், சரிடா அதையும் தான் பார்க்கலாங்கிற மாதிரி சித்ரா வந்து சவால் விட்டுட்டு அப்படியே அவங்களும் வந்து ஸ்டேஜ்லேருந்து கீழே இறங்கி வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.